தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். தராதி தளம் மூலம் ஏழாயிரத்து எழுநூறு வணிக பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டதாக நீதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சவுதியின் எண்ணெய் ஏற்றுமதி ஆறு புள்ளி மூன்று இரண்டு மில்லியன் பீப்பாய்களாக அதிகரிப்பு. சிவில் விமான போக்குவரத்து மீறல்களுக்கான ஜிஏசிஏ அபராதம் முதலாம் காலாண்டில் சவுதி ரியால் ஐந்து புள்ளி மூன்று மில்லியனை தாண்டியுள்ளது. உலகளாவிய பொருளாதார சவால்கள் மற்றும் I am எஃப் இன் திறன் மேம்பாட்டு முயற்சிகள் குறித்து விவாதித்தார் சவுதி நிதி அமைச்சர். சவுதி அரேபியா முதியோர்களுக்கு சுவாச கோளாறுகளை எதிர்த்து போராட ஆர் எஸ் வி தடுப்பூசியை வழங்குகிறது. சவுதி விருந்தோம்பல் துறை இரண்டாயிரத்து முப்பதற்குள் நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரியால் முதலீடு மற்றும் ஒரு லட்சத்து இருபதாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். விரிவான செய்திகள். நீதி அமைச்சகம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதிக்குள் தாராதி சமரச தளத்தின் மூலம் ஏழாயிரத்து எழுநூறு வணிக பிரச்சினைகளை வெற்றிகரமாக தீர்த்துள்ளது. தாராதி இயங்குதளம் ஆன்லைனில் அணுகக்கூடியது. இது நட்பு ரீதியான தொலைதூர சூழலை வழங்கி சான்றளிக்கப்பட்ட சமரசம் செய்பவர்களின் உதவியுடன் தரப்பினர் தங்கள் தகராறுகளை தீர்க்க உதவுகிறது. இது சமரச உடன்படிக்கையின் செல்லுபடியாகும் மற்றும் செயல்படுத்தக்கூடிய தன்மையை உறுதி செய்யும் சட்ட கட்டமைப்பை வழங்குவதன் மூலம் சவுதியில் முதலீட்டு சூழலை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. See data from Joint Organization Initiative Saudi அரேபியாவின் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி ஜனவரியில் ஒரு நாளைக்கு ஆறு புள்ளி இரண்டு ஒன்பது ஏழு மில்லியன் பீப்பாய்களிலிருந்து பிப்ரவரியில் ஆறு புள்ளி மூன்று ஒன்று ஏழு மில்லியன் பீப்பாய்களாக உயர்ந்துள்ளதாக சுட்டிக்காட்டுகிறது. ரியாத்தின் கச்சா எண்ணெய் உற்பத்தி பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்து நாளொன்றுக்கு ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று மில்லியன் பீப்பாய்களாகவும், அதே சமயம் சரக்குகள் சுமார் ஆறு புள்ளி ஏழு மூன்று மில்லியன் பீப்பாய்கள் குறைந்து நூற்று நாற்பத்தைந்து புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது மில்லியனாகவும், சவுதி சுத்திகரிப்பு ஆலைகளின் கச்சா எண்ணெய் நுகர்வு நாளொன்றுக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பீப்பாய்கள் அதிகரித்து ஒரு நாளைக்கு இரண்டு புள்ளி ஆறு ஏழு ஐந்து மில்லியன் பீப்பாய்கள் என்று தரவு காட்டுகிறது. நேரடி கச்சா எரிப்பு ஒரு நாளைக்கு சுமார் ஐம்பத்து இரண்டாயிரம் பீப்பாய்கள் அதிகரித்து பிப்ரவரியில் ஒரு நாளைக்கு மூன்று லட்சத்து அறுபதாயிரம் பீப்பாய்களாக இருந்ததாக ஒகாஸ் அறிக்கை தெரிவிக்கிறது. பொது விமான போக்குவரத்து ஆணையம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் காலாண்டில் மொத்த சவுதி ரியால் ஐந்து புள்ளி மூன்று மில்லியன் அபராதம் விதித்துள்ளதாக அறிவித்துள்ளது. சிவில் விமான போக்குவரத்து சட்டம், அதன் நிர்வாக விதிமுறைகள் மற்றும் ஜிஏசிஏ உத்தரவுகள் மீறியதற்காக பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த விதிமீறல்களில் பெரும்பாலானவை மொத்தம் நூற்று பதினொன்று மற்றும் சவுதி ரியால் மூன்று புள்ளி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான அபராதங்கள் விமான நிறுவனங்களுக்கு எதிரானவை. இந்த கேரியர்கள் சவுதி ரியால் ஒன்று புள்ளி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான அபராதம் விதிக்கப்படும் பயணிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் நிர்வாக விதிமுறைகளை கடைபிடிக்க தவறியதற்காக முப்பத்தோரு அபராதங்களை எதிர்கொண்டன. தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்கு அங்கீகரிக்கப்படாத அணுகல், விமானத்தில் நடந்த சம்பவங்கள் மற்றும் சட்டவிரோத ஆளில்லா விமான செயல்பாடுகள் உள்ளிட்ட தனிநபர்களின் மீறல்களையும் அறிக்கை சுட்டிக்காட்டி மொத்தத்தில் தனிப்பட்ட மீறல்களுக்கு சவுதி ரியால் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூறு அபராதம் விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஜிஏசிஏயின் கடுமையான அமலாக்க நடவடிக்கைகள் விமானத்துறையில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை பேணுவதற்கான அதன் உறுதிப்பாட்டை வலியுறுத்துகின்றன. சவுதி அரேபியா முழுவதும் பயணிகளின் அனுபவங்கள் மற்றும் விமான போக்குவரத்து சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு ஆணையம் அதன் ஒழுங்குமுறை மற்றும் மேற்பார்வை பாத்திரங்களை தொடர்ந்து நிலைநிறுத்துகிறது. சவுதியின் நிதி அமைச்சரும் தற்போதைய சர்வதேச நாணய மற்றும் நிதிக்குழு தலைவருமான அகமது அல்ஜடான் I M F நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டலினா ஜார்ஜியாவுடன் நடந்த I M F நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டலினா ஜார்ஜிவாவுடன் கடந்த வெள்ளியன்று நடைபெற்ற I M F C கூட்டங்களைத் தொடர்ந்து நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர்களின் விவாதங்களின் முடிவுகள் மற்றும் உலகளாவிய கொள்கை நிகழ்ச்சி நிரல் குறித்து விவாதித்தார். உறுப்பு நாடுகள் முழுவதும் திறன் மேம்பாட்டை வலுப்படுத்த I M எஃப் இன் தற்போதைய உறுதிப்பாட்டை அமைச்சர் பாராட்டி, மேலும் பொது நிதி நிர்வாகத்தில் நிபுணத்துவத்திற்கான அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் புதிய உலகளாவிய பொது நிதி கூட்டாண்மையை வரவேற்றார். சப் சஹாரா ஆப்பிரிக்காவிற்காக நியமிக்கப்பட்ட I M F நிர்வாகக் குழுவில் ஒரு புதிய இருபத்தைந்தாவது தலைவர் கூடுதலாக அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்க வளர்ச்சியாகும். இந்த நடவடிக்கை நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சவுதி அரேபியாவில் அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு சுவாச ஒத்திசைவு வைரஸ் தடுப்பூசி இப்போது கிடைக்கும் என்று சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. தடுப்பு சுகாதாரம் மற்றும் தொற்று நோய்கள் அமைச்சகத்தின் துணை அமைச்சர் டாக்டர் அப்துல்லா ஆசிரி தடுப்பூசிக்கு தகுதியுடையவர்கள் செகாட்டி செயலி மூலம் தங்கள் குடும்ப மருத்துவரை தொடர்பு கொள்ளவும், வயதானவர்களிடையே நிமோனியா மற்றும் தொடர்புடைய இறப்புகளுக்கு ஆர் எஸ் வி ஒரு முக்கிய காரணம் என்று அவர் குறிப்பிட்டார். முன்னதாக ஐரோப்பிய ஒன்றியம், கனடா, அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஜப்பானை தொடர்ந்து அறுபத்தைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு ஆர் எஸ் வி தடுப்பூசியை அறிமுகப்படுத்தி பயன்படுத்தும் ஐந்தாவது நாடாக சவுதி அரேபியா மாறும் என்று டாக்டர் ஆசிரி குறிப்பிட்டார். ஆறு மாதங்களில் குழந்தைகளை பாதுகாக்க வடிவமைக்கப்பட்ட மற்றொரு தடுப்பூசிக்கு ஒப்புதல் அளிக்கும் திட்டங்களும் நடந்து வருகின்றன. சவுதி அரேபியா நாட்டின் முக்கிய சுற்றுலாத் துறையில் முதலீடுகளை ஈர்க்கும் வாய்ப்புகளை சவுதி மற்றும் சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு வழங்குகிறது என சுற்றுலாத்துறை துணை அமைச்சர் இன்ஜினியர் மஹ்மூத் அப்துல் ஹாதி வலியுறுத்தினார். விருந்தோம்பல் துறையில் தனியார் முதலீட்டை ஈர்ப்பதற்காக விருந்தோம்பல் முதலீட்டு இயக்கிகள் முயற்சி சமீபத்தில் தொடங்கப்பட்டது. இது இரண்டாயிரத்து முப்பதற்குள் ஒரு லட்சத்து இருபதாயிரம் புதிய வேலைகளை உருவாக்க முயல்கிறது என அப்துல் ஹாதி கூறினார். சுற்றுலா முதலீட்டு ஊக்குவிப்பாளர்கள் திட்டத்தில் முன்முயற்சிகளில் ஒன்றான ஐ ஐ இ சுற்றுலா உள்கட்டமைப்பு மற்றும் விருந்தோம்பல் வசதிகளை மேம்படுத்துவதோடு இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் சவுதி அரேபியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதினாறு பில்லியன் ரியால்களை பங்களிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். இந்த முயற்சியானது ஹோட்டல் அறைகளின் எண்ணிக்கையை தோராயமாக நாற்பத்தி இரண்டாயிரம் அறைகளால் அதிகரிக்கும் என்றும் மற்றும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் தோராயமாக ஒரு லட்சத்து இருபதாயிரம் வேலைகளை வழங்கும்.
ஐ ஹெச் ஐ எஃப் இல் சவுதி அரேபியாவின் செயலில் பங்கேற்பது சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான முதலீட்டு இடமாக நாட்டை காட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த உலகளாவிய நிலை அதன் சுற்றுலாத்துறையின் தரத்தை உயர்த்துவதற்கும் நிலையான வளர்ச்சியை வளர்ப்பதற்கும் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு ஆதரவளிப்பதற்கும் நாட்டின் அர்ப்பணிப்பை முன்னிலைப்படுத்த சரியான தளத்தை வழங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாட்டில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நூற்று ஆறு மில்லியனை தாண்டியது மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் செலவு நூற்று முப்பத்தைந்து பில்லியன் ரியால்களை தாண்டியது. இது ஹோட்டல் அறைகளின் எண்ணிக்கையை ஐந்து லட்சம் அறைகளுக்கு மேல் அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி மூன்று காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் முப்பத்தி எட்டு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று இரண்டு ரூபாய் ஐந்து காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று எழுபத்து நான்கு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து எண்ணூற்று ஐந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஐம்பத்து நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய் என்ற அளவிலும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு saudi tamil media சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.